ஊரை சுத்தி காட்டுறது நம்மள கார்ல அழைச்சிட்டு போய் கடைசியில லோன் வாங்க வச்சிச்சு இந்த வடிவக்கா. மொத மாசம் கரெக்டா கட்டிடுச்சு, அடுத்த மாசம் என்ன பண்ணுன்னு தெரியலையே. இந்த விஷயம் மட்டும் என் புருஷனுக்கும் அத்தைக்கும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், வைக்க மாட்டாங்க என்ன வேற. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே மனசுக்குள்ள பக் பக்குங்குது.
ஆண்டி கல்பனா, அங்க வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, நீ என்னடி இங்க வந்து படுத்து கிடக்குறாவ?
இல்லத்த கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் படுத்து ரெஸ்ட் எடுத்தேன்.
என்னடி நீ வீட்டு வேலை அப்படி அப்படியே கிடக்கு, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை சரியில்லைன்னு வந்து படுத்து கிடக்குறாவ. இந்த வேலையெல்லாம் யாரு செய்கிறது? என்ன செய்ய சொல்றியா நீ?
சரி அப்படியெல்லாம் இல்லத்த, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் வந்து செய்யறேன்.
ஏண்டி என் மவ ஊர்லேருந்து வரான்னு சொன்னாலே உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிற. அவ ஊர்லேருந்து வர்றது உனக்கு பிடிக்கலையாடி? பிள்ளையே வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு போறா ஊருக்கு.
அவங்க பொண்ணு ஊருக்கு வரான்னு இப்பதானே நம்மளுக்கு தெரியும். இவங்க என்ன இப்படி கணக்கு போட்டு முடிச்சு போடுறாங்க?
என் பொண்ணுக்கும் மட்டன்னா ரொம்ப பிடிக்கும்டி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ மற்ற வேலையெல்லாம் ரெடி பண்ணி சரி பண்ணி வை.
அத்தை நேத்தியே உங்கள்கிட்ட கேட்டிருந்தேனே அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு, நான் போயிட்டு வந்துடுவா நாளைக்கு.
ஏண்டி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தானடி உங்க ஆத்தாக்கடையை போய் பார்த்துட்டு வந்தேன். மாசம் மாசம் போய் பார்க்கணும்னு நினைக்கிறியா நீ?
இவங்க பண்ண மட்டும் வாரம் வாரம் வந்து பார்த்துட்டு போவாங்களாம், நம்ம அம்மாவை மட்டும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நாலு மாசத்துக்கு ஒரு தடவை பார்க்கணுமா? என்ன கொடுமை இதெல்லாம்.
ஏண்டி குடும்பம் நடத்துகிற பொம்பளை போய் ஆத்தா வீட்டுல கடந்தா இங்கே யாரடி எல்லாத்தையும் பார்க்கறது? எப்போ பார்த்தாலும் ஆத்தாவை பார்க்கணும் அப்பனை பார்க்கணும்னு ஊருக்கு போகிறதுல நிற்கிறவ.
என்ன கொடுமை இதெல்லாம். அவங்க பொண்ணு மட்டும் வாரம் வாரம் பார்க்க வரலாமா, நம்ம மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நாலு மாசத்துக்கு ஒரு தடவை போய் தான் நம்ம அப்பா அம்மா பார்க்கணுமா? எங்க போய் சொல்றது இந்த கொடுமையெல்லாம்? எல்லாம் நம்ம தலையெழுத்து. கட்டினவன் சரியில்லை, நம்ம யாருக்கு சொல்றது குத்தம்?
சரி சரி, நான் போய் பாய் கடையில் போய் மட்டனை வாங்கிட்டு வந்துடுறேன். சட்டு புட்டுன்னு போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு போ.
சேலரி வாங்காத சர்வெண்ட் ஆயிட்டோம், அதானே இன்னைக்கு ம முக்கால்வாசி மருமகளோட வேலையே.
ஆண்டி என்னடி இங்க மனுவுக்கிட்டு இருக்காவ? போய் வேலையை பாருன்னா பார்க்க மாட்டியே நீ.
ஏய் அப்படியெல்லாம் இல்லை, மட்டன் குழம்பு எப்படி வைக்கலான்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆண்டி நீ ரொம்ப யோசிக்காதடி, நல்லா வன்றன்னு கண்ணா பின்னான்னு செஞ்சு வச்சிருவேன்.
அதான் கண்ணா பின்னான்னு செய்யறேன்னு தெரியுதுல்ல. வாரத்தில் ஒரு நாள் எனக்கு லீவு கொடுக்கலாம்ல இந்த நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு.
ஆண்டி இந்த காலத்து பொம்பளை ஏண்டி வேலைக்கு பயப்படுறீங்க? இந்த காலத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு என் மாமியா காப்பி கேப்பாடி, அப்போ கூட ஏஞ்சி அலுப்பு போடாமல் காப்பி போட்டு கொடுப்பேன்டி. இப்பெல்லாம் ஒன்றை கேட்டான்னா நீ கல்லால் அடிப்ப போல் இருக்கு.
என்ன பண்ணுறது, அந்த தைரியம் எனக்கு இல்லை, உன் மாமியாவுக்கு இருந்திருக்கு, அது ஒரு அதிர்ஷ்டசாலி போல் இருக்கு. எல்லாம் ஒன்னெல்லாம்.
கட்டி மேய்க்க முடியுமா?
ஆண்டி இப்படியே பேசி பேசி பொழுது பொக்கிறிய போல் இருக்கு நீ. நான் போய் மட்டனை வாங்கிட்டு வந்துடுறேன். நீ கதையை வச்சுக்கிட்டு நீ பொழுத போய்கிட்டு இருக்காதே, போய் எல்லா வேலையும் கவனி.
சரிங்க அத்தை.
கல்பனா, கல்பனா, காதல வந்தாலும் இப்ப காதல உள்ளால மாதிரிலாம் இருப்பா.
இருங்க அத்தை, இதை வந்துடுறேன்.
நண்டி எம்மா நேரம் உன்னை நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கிச்சன்ல இருந்துக்கிட்டு தேவாரம் தேவாரம்னு ஒரு மணி நேரமா இருக்க. சட்டுனுங்க வாடி.
நாத்தனா வர்றதுக்கு முன்னாடி இந்த கூத்து அடிக்குது இந்த அத்தைக்காரி. நாத்தனா வந்தோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மள என்ன பண்ண வராங்கன்னு தெரியலையே.
நண்டி எம்மா நேரம் உன்னை நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கூப்பிட்டு கூப்பிட்டு தொண்டை காஞ்சி போயிட்டுதுடி. போய் தண்ணி எடுத்துட்டு வாடி கொஞ்சம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா சின்னதாக மூஞ்சி சுழிச்சா கூட திட்டுவோம். இங்க பாருங்க, விரட்டி விரட்டி நம்மள வேலை வாங்குறாங்க. சூடு சொரணெல்லாம் கல்யாண தண்ணியோட சரியா போயிட்டுது நமக்கெல்லாம்.
ஏ கல்பனா, சமையல் எல்லாம் முடிச்சிட்டியா?
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு அத்தை. எல்லாத்தையும் தொடச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இனிமே சாப்பிட்ட மறுக்கு தான் வேலை அத்தை. சமையல் வேலை முடிச்சிட்டாளா? அதுக்குள்ள இவளுக்கு ஏதாச்சும் வேலை இப்போ கொடுக்கணுமே.
கல்பனா, ரமா வந்தோடனே நாட்டுக்கோழி முட்டை தாண்டி கேப்பா. முட்டையெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன், சத்த அவிச்சு வச்சிடுறி.
முட்டையை அவிக்க சொல்லுது, அப்பயே சொல்லியிருந்தா அவிச்சு வச்சிருப்பேனே. எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி கழுவி வச்சிருக்கேன். திரும்பி மறுபடியுமா முட்டை கேட்டானா போய் செவுத்துல முட்டிக்க சொல்லுது. ஏதாச்சும் தின்னுக்கிட்டே தான் இருப்பாளா உமாவை. சரிங்க அத்தை, நான் போய் அவிச்சு வச்சுட்டு வரேன்.
இவ்வளோக்கெல்லாம் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சும்மா உட்கார வச்சானா குடும்பத்தை ரெண்டா ஆக்கிட்டு வாழ்வோம். அதனால தான் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
நீ எல்லாம் பத்து குடும்பத்தை நாசம் பண்ணுவ, நீ சொல்ற என்ன நாசம் பண்ணிடுவேன்னு.
மழை காலத்துலேயே வேலைக்கு போக பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
இப்போ ராமு, இந்த மழையில என் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வருது.
சொல்லுங்கம்மா, ஏன் மூஞ்சி உங்களுக்கு டல்லாக இருக்குது, என்னாச்சு? கல்பனா ஏதாச்சும் உங்களை திட்டினாளா?
ஆமாப்பா, இன்னைக்கு உன் தங்கச்சி ரமா ஊருக்கு வரேன்னு சொன்னான். இவ என்னவ இவகிட்ட சொன்னதும் எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை நான் ஊருக்கு போறேன்னு சொல்றாப்பா. வயசான காலத்துல என்னால ஏதாச்சும் வேலை செய்ய முடியுமா? இவ என்னப்பா இப்படி பண்றாவ? சத்த சொல்லி அவளுக்கு புரிய வைப்பா.
சரி சரி, நான் அவகிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன், நீங்கள் எதுவுமே வருத்தப்படாதீங்க.
சத்த சொல்லி வைப்பா. உன் தங்கச்சி வரப்ப மூஞ்சி இழுத்து போட்டு உக்கார போறா அவ வேற. ஏ கல்பனா, எட்டி கல்பனா.
சொல்லுங்க அத்தை, ஏன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க?
நண்டி, என் மகன் வேலையிலேருந்து வந்திருக்கான், தண்ணி கொடுப்பேன் டீ கொடுப்பேன் எதையும் கவனிக்கிறியாடி? உன்னை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிற நீ.
அம்மா, தலையை வலிக்குன்னு லீவ் போட்டு வந்திருக்கம்மா. நீ அவளை ஒன்றும் திட்டாத, அவளுக்கு தெரியாது நான் வரேன்னு.
ஏண்டா கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள பொண்டாட்டிக்கு சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கியா நீ? பொண்டாட்டி தசனம் ஆயிட்டியாடா அப்பா நீ?
அம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? தலையை வலிக்குதுன்னு வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எனக்கு இன்னும் தலைவலி கொடுக்குறீங்க நீங்கள். அதுக்குள்ளே பொண்டாட்டி தாசம் ஆகிட்டு அப்படி இப்படின்னுக்கிட்டு. உனக்கு அடுத்தது தாம்மா யாராக இருந்தாலும் எனக்கு அதை நீ நல்லா தெளிவாக தெரிஞ்சிக்க.
ஏண்டி கல்பனை தெரிஞ்சுக்கிட்டியா? என் பிள்ளைக்கு நான் தாண்டி ஃபஸ்ட்டு, எனக்கு அப்புறம் தான் நீ.
நானா கேட்டேன் இப்ப நான் பஸ் ஸ்டாண்ட் நீ பஸ் ஸ்டாண்டு. கிச்சன்ல செவனேன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அழைச்சிட்டு வந்து என்ன பிரச்சனை இழுத்து விடுறா பாருங்க அந்த அத்தைக்காரி.
சரிம்மா, எனக்கு தலையை வலிக்குது, நான் போய் சத்த ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிப்பா, நீ ரெஸ்ட் எடு, கல்பனாவை டீ போட்டு எடுத்துட்டு வந்து தர சொல்கிறேன்.
ம் சரி.
இப்ப என்ன நடந்துச்சுன்னு இந்த அத்தைக்காரி பல்ல ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆண்டி போய் டீ எடுத்துட்டு போய் என் பிள்ளைக்கு குடிடி. நம்ம பிள்ளை இன்னும் நம்ம மேலே பாச்சமாக தான் இருக்கான். நம்ம தான் ஒரு நிமிஷம் பொண்டாட்டி தசம் ஆயிட்டானோன்னு சந்தேகப்பட்டுட்டோம்.